அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நகைச்சுவையும் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள், துன்பங்கள், பசி, பட்டினி, போர்க்களங்கள் என கஷ்டமான சூழ்நிலைகளை அவர்கள் சந்தித்தாலும் அவர்கள் நகைச்சுவையை மறக்கவில்லை. அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் அந்த நகைச்சுவை உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து வந்தார்கள். ஒரு தடவை ஒரு மனிதர் வருகிறார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நோன்பு வைத்து கொண்டே நான் என் மனைவியிடம் கூடிவிட்டேன். இது தவறு என்று தெரிந்தும் செய்துவிட்டேன். இதற்கு என்ன பரிகாரம் என கேட்கின்றார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், நீ 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். என்னால் அது முடியாது, நானோ வறியவனாக இருக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ 2 மாதம் நோன்பு வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதுவும் என்னால் முடியாது, என்னால் இயலாது என்று அந்த மனிதர் கூறுகிறார். தன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறார்கள். சற்று நேரத்திலே ஒருவர் ஒரு கூடையுடன் பேரிச்சம்பழங்கள் நிறைய ஒரு கூடையுடன் கொண்டு வருகிறார். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் வைத்துவிட்டு அதை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துவிட்டு செல்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை, அந்த நோன்பு வைத்து கொண்டு தவறு செய்தார் அல்லவா, அந்த மனிதரை கூப்பிட்டு, இதோ இந்த பேரிச்சம்பழங்களை நீங்கள் மதீனாவிலே உள்ள மிகவும் ஏழையாக உள்ளவர்களுக்கு இதை நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள் என்று அந்த பேரிச்சம்பழத்தை அவரிடம் கொடுக்கிறார். அப்பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், மதினாவிலே மிகவும் ஏழையாக நான் தான் இருக்கிறேன். இதை நான் என் குடும்பத்தினருக்கே நான் எடுத்துக்கொண்டு போய் நான் தர்மம் செய்து விடுகிறேன் என்று கூறுகிறார். அதை பார்த்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறார்கள். ஆக அவர் தவறும் செய்துவிட்டு பேரிச்சம்பழத்தையும் அவர் எடுத்து சென்று விட்டார். இப்படி ஒரு இந்த சம்பவத்தால் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அவர் கூறியதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டார்கள். இவ்வாறு பல நகைச்சுவை சம்பவங்கள் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வாழ்க்கையிலே இருக்கின்றது. அடுத்த வீடியோவிலே நபி ஸல்லல்லாஹு அவர்களின் அந்த நகைச்சுவை உணர்வை பற்றி பேசுவோம். எனது தமிழ் குயில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் உள்ள நல்ல தீனுடைய விஷயங்களை கேட்டு பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.